கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தாறு வருஷத்துக்கு வந்து சூயஸ்ங்கிற ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பன்னாட்டு நிறுவனம், அந்த நிறுவனத்தை பல உலக நாடுகளில் வந்து விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. சூயஸ் என்ற அந்த நிறுவனத்தை, அதாவது மூவாயிரத்தி நூத்தி அறுபது கோடி ரூபாய் வந்து மக்கள் வரி பணத்துல யாருக்கிட்டையுமே கேட்காம கொடுப்பதற்கு எஸ்பி வேலுமணியினுடைய குடும்ப சொத்தா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இப்படிப்பட்ட அந்த அவலத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்ல, இதுக்காக பலகட்ட போராட்டங்கள் நாங்கள், எங்களது தோழமை கட்சிகள், பொது அமைப்புகள் எல்லாமே பலகட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். ஆனால் இன்னும் வந்து அதை ரத்து செய்ய மறுக்கின்றார்கள். அதை ரத்து செய்கின்ற வகையில் நாங்கள் வந்து வலியுறுத்தி ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதை போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.